ஹாஸ்பிட்டலில் வருஷம் பணத்தை போட்டு கதறாங்க.
கள்ளக்குறிச்சியில் உடனே தான் செத்தாங்க.
ஏன் போகல இன்னைக்கு? ஆ அன்னைக்கு அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு.
அவங்க கூட ஏர் ஷோ பார்த்தாங்க.
விமான சொல்ல அஞ்சு பேர் திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு, நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ கரூரில் எவ்வளோ வருவாங்கன்னு அவர் விஜய் சார் சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அவங்க பத்தாயிரம்னாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? திருச்சியில் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் க கணக்கு எடுக்க எடு எடுக்கலையா நீங்கள்? அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டாக வந்தால் காரணன்றாங்க.
லேட்டாக சார், நான் வந்து சிவகங்கை பக்கத்தில் நாடகம் போட்டேன். நான் சிறு வயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடை முன்னு உட்காந்துருக்கேன். ஏழு மணிக்கு சொன்னவர் பத்தரைக்கு வந்திருக்கிறார். என்ன சீமான் போனார்ல, சீமான் போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டார். ஒருத்தர் கேட்குற அங்கே உங்களுக்கு நக்கா பாருங்க கேட்குறாப்புல. ஒருத்தர் யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு சீமான் கட்சி தலைவர் தானே, எதுக்காக போகிறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போகிறதுக்குள்ள பார்க்க போகிறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு. அங்கே என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் புடுங்க போறேன்னு கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போறேங்க, என்ன வார்த்தை வருது? அதை மீறி அவங்க போகிறார்ல. அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் போயில விஜய் அவர் புஸ்லி ஆனந்து போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல? நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க. இன்னைக்கு அங்கே எதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு? சில இடங்களில் அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கேள்வி வைப்பீங்க, சில விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்துக்கு பயந்து, இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிங்கப்பட்டால் அது நல்லா இருக்காது.
விடு விடு.
இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம், துணை முதலமைச்சர் ஈஸியாக போயிடலாம், மற்ற அமைச்சர் போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு ஏதோ அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது, அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்துடாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? எம்ஜிஆர் புரட்சி எம்ஜிஆர் இறந்துட்டாங்க, எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதி முறை செலுத்தினாங்க. ஏன் கலைஞர் போகல? காமராஜருக்கு போனார் கலைஞர், ஏன் எம்ஜிஆர் போகல? அங்கே போக முடியாது, அங்கே என்ன நடக்கும் தெரியாது, என்ன சூழலும் தெரியாது. அங்கே ஒரு உணர்ச்சி மயமான இடமா இருக்கும் அது. அங்கே போய் விஜய் சாரோ ஆளுங்கட்சி இல்லாதவங்க போய் சிக்கிட முடியாது. அங்கே நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, கூட இருக்க எல்லாருக்கும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்குற மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்.
சார், கட்சி தொண்டர்.
இது வந்து ஒரு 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 படிப்பினை தான் இது. இதுக்கப்புறம் விஜய் சாராக இருக்கட்டும், வேறு கட்சி தலைவராக இருக்கட்டும், தயவுசெய்து மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள், சந்திங்க.
உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. இன்னொன்று எல்லாம் அது எந்த சூழ்நிலை ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது விசாரணை வரும். ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. அதுக்கப்புறம் அப்படி இப்படி சந்தோஷம் வரும்.
ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயின்னு இருக்கு. விஜய் பேசிட்டே இருக்காரு. லாஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பேசுறாரு. அப்பவே ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க. அப்பவும் அவர் பேசின்னு தான் இருக்காரு. அப்போ எப்படி நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் எப்படி எடுத்துக்கணும் அது?
இல்லை இல்லை அது வந்து இன்னைக்கு வேடிக்கை பார்க்க போன, விஜயை பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை, அன்னாடங்கட்சியில் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்திருப்பாங்க. ஒரு சி அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும். விஜய் சாரோட பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உயிர் பிழைக்கணும், மீதி இருக்கவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம். இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி, காவல்துறையும் சரி, மற்ற நிர்வாகிகளும் சரி, எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இங்கே இங்கே வேடிக்கை பார்க்க போன, விஜயை பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை, அன்னாடங்கட்சியில் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்திருப்பாங்க. ஒரு சி அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும். இன்றைக்கி பல கட்சிகள் தொகையாக இரு உங்களுக்கு இறப்பு நிதியாக இருபது லட்சம், பத்து லட்சம், அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது, விலை மதிப்பில்லாத உயிர். அந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, கூட இருக்க எல்லாருக்கும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்குற மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இது வந்து ஒரு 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 படிப்பினை தான் இது. இதுக்கப்புறம் விஜய் சாராக இருக்கட்டும், வேறு கட்சி தலைவராக இருக்கட்டும், தயவுசெய்து மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள், சந்திங்க. உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகும்போது குழந்தைய கூட்டி போகிறது தவறு, மிகப்பெரிய தவறு. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைய கூட்டி போய் விஜயை காட்டலாம், அதனால் குழந்தை சந்தோஷப்படும்னு நினைக்கிறாங்க. இப்போ சந்தோஷமாக உயிரை போனதுக்கப்புறம் அப்படி எப்படி சந்தோஷம் வரும்?
ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயின்னு இருக்கு. விஜய் பேசிட்டே இருக்காரு. லாஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பேசுறாரு. அப்பவே ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க. அப்பவும் அவர் பேசின்னு தான் இருக்காரு. அப்போ எப்படி நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் எப்படி எடுத்துக்கணும் அது?
இல்லை இல்லை அது வந்து யாருமே சார், நீங்கள் விஜய் சார் விடுங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி, ஒரு உயிருக்கு போராடிக்கிருக்காங்கிறத பார்த்துட்டு யாராலும் பேச முடியாது சார். அதில் கண்ணு படாமல் வந்திருக்கலாம், இல்லை அந்த நிகழ்வுங்கிறது இன்னும் சரியாக நான் இந்த வீடியோ பார்க்கல. கண்ணெதிர ஒரு பிரச்சனைங்கும் போது ஒரு மனுஷனுக்கு பேச்சு வராதுங்க, யாருக்கும் பேச்சு பேச்சு வராது. அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு. ஏன்னா அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தடிட்டு நடந்திருக்கு, பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசிடக்கூடாது இப்போ. ஏன்னா விசாரணை இருக்குது, விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இதுக்கு யார் தவறோ, ஏன்னா ஒரு உயிரை கொல்றது, ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது, அப்படி யார் பண்ணி தான் சரி, அது கண்டிப்பாக கண்டனம், நிச்சயம் அதுக்கு தண்டனை உண்டு.
சார், ஒரு தரப்பு வந்து கரண்ட் கட் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் ஊடையில் வந்தது, இடத்துல வந்து பிரச்சனைனா நிறைய குறை சொல்றாங்க. உங்க கருத்து?
சார், கரண்ட்டை கட் பண்ணுறங்கிறது அது எந்த சூழ்நிலை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும். ஏன்னா ஒரு ஜென்ரேட்டர் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அதில் சாக்கு அடிச்சிருங்கிறது நினச்சி மக்களுக்கு ஆயிடக்கூடாதுன்ட்டு ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிடலாம். அது எந்த சூழ்நிலை ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது விசாரணை வரும். ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணுறது, ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணுறது, ஒரு ஆனால் சிலர் சொல்கிறாங்க ஜென்ரேட்டர் ரூமில் மக்கள் அதிகம் ஆகிட்டாங்க, உள்ள தள்ளுமுள்ளு நடந்துச்சு, அப்போ போய் ஆஃப் பண்ணாங்கிறாங்க. அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா, வேணான்னு ஆஃப் பண்ணாங்களா, இல்லை சதியா அப்படிங்கிறதுலாம் விசாரணை தெரியும். அது
சார், எல்லாரோட பிரதான கேள்வி என்னன்னா, இது மாதிரி நடந்துச்சு, அவர் போகிறாரு, போகும்போது நம்ம வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணல. ஆன்சர் பண்ணாம ஏர்போர்ட் போறாரு, ஏர்போர்ட்ல போயிட்டு அழகா எல்லாரும் கூட போட்டோ எடுக்கிறாரு, ஸ்மைல் பண்ணி பண்றாரு. அதுக்கப்புறம் கூட ஒரு எந்த விதமான ஒருவேளை அங்கேயே இருந்தா கூட பரவாயில்ல, யாரும் இருக்க மாட்டாரு.
ஃபோட்டோலாம் எடுக்கல. ஃபோட்டோலாம் எடுக்கல.
இல்லை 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 அந்த வீடியோ நம்ம இல்லை இல்லை
இருங்க, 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 நான் சொல்றேன். அத
சரி சரி விடு, சரி விடுப்பா, புரிஞ்சிச்சு.
இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம்.
அவர் கேள்வி புரிஞ்சிச்சு, பதில் சொல்லுவார், விடு.
இல்லை இல்லை ஓகே ஓகே, கேள்வி புரிஞ்சது.
ஆ
அந்த ஸ்டில் எடுத்து ஸ்மெல் பண்ண வீடியோ இப்போ எடுத்தது, அது ஏற்கனவே ஏற்பாட்டில் எடுத்த வீடியோ. சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துகிறாங்க.
இல்ல, அது அதிமுக திமுக பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. நான் அதான் சொல்ல வந்தேன், அது திமுக பரப்புறாங்கன்னு சொல்ல வராங்க.
ம்
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்கக்கூடாதா?
அங்கே இருந்துக்கூடாது. ஏன்னா சில சூழல் சில சூழலில் வந்து அங்கே நம்ம இருக்கணுமா போகணுமாங்கிறது நம்ம வந்து யோசிச்சு தான் போகணும். இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம், துணை முதலமைச்சர் ஈஸியாக போயிடலாம், மற்ற அமைச்சர் போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர், இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது, அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்துதாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? எம்ஜிஆர் புரட்சி எம்ஜிஆர் இறந்துட்டாங்க, எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதி முறை செலுத்தினாங்க. ஏன் கலைஞர் போகல? காமராஜருக்கு போனார் கலைஞர், ஏன் எம்ஜிஆர் போகல? அங்கே போக முடியாது. அங்கே என்ன நடக்கும்னு தெரியாது, என்ன சூழல்னு தெரியாது. அங்கே ஒரு உ- உணர்ச்சி மயமான இடமா இருக்கும் அது. அங்கே போய் விஜய் சாரோ ஆஹ், ஆளுங்கட்சி இல்லாதவங்க போய் சிக்கிட முடியாது அங்கே.
சார், கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்க இல்லையே சார், அதுக்கு எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் பயம் இருக்குது சார். சார் அங்கேயே வே- வே- அது ஆனால் இல்லை இல்லை விஜய் சாருக்குள்ள விஜய் விஜய் சாருக்குள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும்.
இல்ல, மாவட்ட செயலாளர்ல இருந்து யாருமே எஸ்கேப் இல்ல, எஸ்கேப்னு சொல்றாங்க.
ஏன்னா அங்கே வி- விஜய் கட்சிக்கு எதிரானவர்கள், விஜய் பிடிக்காதவர்கள், அந்த விஜய் சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சல் உள்ளவர்கள், அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்கள ரவுடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசிங்க.
கூட்டம் கூட்டம் ஃபுல்லாவே கட்சி தொண்டர்கள் தானே சார் அங்க இருந்தது எல்லாமே.
இல்லை இல்லை ஏன் சார் நான் கேட்குறேன், சீமான் போனார்ல, சீமான் போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டார்? ஒருத்தர் கேட்குற அங்கே உங்களுக்கு நக்கா பாருங்க கேட்குறாப்புல ஒருத்தர். யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு சீமான் கட்சி தலைவர் தானே, எதுக்காக போகிறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போகிறதுக்குள்ள பார்க்க போகிறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு. அங்கே என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் புடுங்க போறேன்னு கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போறேங்க, என்ன வார்த்தை வருது? அதை மீற போகிறார்ல. அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் போயில விஜய் அவர் புஸ்லி ஆனந்து போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல? நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க. இன்னைக்கு அங்கே எதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு? சில இடங்களில் அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கேள்வி வைப்பீங்க, சில விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்துக்கு பயந்து, இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிங்கப்பட்டால் அது நல்லா இருக்காது.
சார், கரூர் சம்பவம் வந்து விஜய் சாருடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா? சட்டசபை தேர்தல் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லை பாதிக்குமா பாதிக்காதுங்கிறது விசாரணை நடக்குதுல்ல. இந்த சாவுக்கு என்ன காரணம்? சதியா இல்லை வெறும் விபத்தா? இந்த விசாரணை முடிவு தான். இது இன்னும் விசுவரம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்குங்கிறது இந்த விசாரணை முடிவு. அது விசாரணை வந்து நேர்மையாக இருக்கணும்.
சார், இத்தனை பேர் இழப்பு வந்து சரி, அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு பிரச்சனை இப்ப நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Sir okay sir.
அது எப்படி பாக்குறீங்க?
விடு விடு. கட்சி கட்டமைப்பு இல்லை சார், கட்சி கட்டமைப்புன்னு அது தப்பு. விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க பத்தாயிரம் வரும்னா அதை அதை நம்புறதுக்கு இந்த இந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் இலாகா இல்லை, உள்துறை இல்லை. திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு, நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ கரூரில் எவ்வளோ வருவாங்கன்னு அப்போ விஜய் சார் சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அவங்க பத்தாயிரம்னாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? திருச்சியில் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் க கணக்கு எடுக்க எடு எடுக்கலையா நீங்கள்? அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டா வந்தா காரணம்ன்றாங்க.
லேட்டாக சார், நான் வந்து சிவகங்கை பக்கத்தில் நாடசம் போட்டேன். நான் சிறு வயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடை முன்னு உட்காந்துருக்கேன். ஏழு மணிக்கு சொன்னவர் பத்தரைக்கு வந்திருக்கிறார். எந்த ஆஸ்பத்திரி சொல்லிட்டத்துக்கு வராங்க?
எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேடம் நின்றுருக்காங்க.
சார், அவங்க இதுல இந்த மாதிரி ஒரு இது கூட அசம்பாவிதம் நடந்தது இல்லையா சார்?
நடக்கல, நடந்துச்சு சார். அதனால அதெல்லாம் அதெல்லாம் லேட்டாக தப்புன்னு சொல்லாதீங்க. நான் சொல்கிறது லேட்டாக வந்ததுனால தான் நடந்து. ஒரு பொத்தாம் பொது ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது. அதுக்கு இடம் சரியில்லை.
சார், ரெண்டு அறிக்கை
சார், காவல்துறை இதுல
Okay sir, thank you sir.
ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு அறிக்கை
வந்து சரியா செயல்படலன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து சரியா திட்டமிடலன்னு நினைக்கிறீங்களா?
சரியாக
போதுமாடா?
இருக்காரு.
செயல்படலை காவல்துறை, சரியாக செயல்படலை சார்.
போதுமா?
ஏன்னா அந்த இடத்த கொடுத்துடக்கூடாது சார்.
விக்கி.
அவங்க கேட்ட இடம் இப்போ ஒரு லெட்ரு வந்திருக்கு சார், எல்லா இதுவும் வருது. அவங்க கேட்ட இடம் வேற, இந்த குறுகலான சந்துக்குள்ள கேட்கல. அவங்க கேட்டது பெரிய இடம் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுக்கல. அப்போ அவங்க ஆமாம்,
சார் லைட் ஹவுஸ் அந்த கேட்டிருக்காங்க சார். அங்க வந்து ஒரு பாலம் இருக்குல்ல, இவ்வளவு ஜனங்க சேர்ந்து பாலத்துல ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
அப்போ நீ கரூரே கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு பெருசு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கரூர் ஊர் ஊருக்குள்ளேயே இங்கே கொடுக்குறீங்கிறேன்.
நீங்க தானே கேட்குறீங்க, ஊருக்குள்ள கொடுத்தா தான் வருவேன்றீங்க.
கொடுக்காதீங்க சார். சார் நான் எனக்கு அரசியல் தெரியாது சார், நான் கேட்குறேன் சார், எனக்கு தெரியாது சார். புதுசில் அதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார், அனுபவம் இல்லை சார். விஜய் சாருக்கு அனு அனுபவம் இல்லை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், தாங்காத கரூருக்கு அவுட் அவுட் அவுட்டில் போங்க, எல்லா எல்லா ஊரும் அவு அவுட்டில் கொடுங்க நீங்கள்.
ஆதவி ஆதவி
நான் சொல்கிறேன், நான் நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல, அந்த இடம் கேட்ட தப்பு, விஜய் சார் கேட்ட தப்பு சார். நீங்கள் சார் கொடுக்குறீங்க? யார் சார் அரசு? யார் யார் இங்கே இப்போ ஆளுங்கட்சி? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அவ அவங்க நினச்ச இடத்துல நான் கேட்குறேன், விஜய் சார் நினச்ச இடத்துல நீங்கள் கூட்டம் போட முடியுமா? முடியாதுல்ல. உங்களோட அனுமதி கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க.
சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் சார்.
அது வந்து அது வந்து சில சிலர் வந்து
அதான் கேள்வி.
அது சில கால் புண்ணிச்சா இருக்கலாம், இதில் அது வந்து அவங்களோட அறியாமல் இருக்கலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணுறாந்தா இன்றைக்கி நிறைய அரசியல்வாதி வெளியே தெரிய முடியாது, எல்லாத்தையும் உள்ளதும் போடணும். இப்போ நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுங்கன்னா எத்தனையோ இருக்குது. நீங்கள் இவ்வளோ நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க.
என்ன விஜய் கேட்குறாங்க?
முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு. இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை, உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு பேர் செத்தாங்கல்ல, ஏன் போல உடனே ஏன் போல? மெரினா பீச்சில் விமான ஷோ,
இது வந்து தனித்தனியா நடந்திருக்கு சார், கண்டினியூவா நடக்கல.
இல்லை
கள்ளக்குறிச்சி
ஓ,
கள்ளக்குறிச்சியில்
ஏய், விவாதம் பண்ணாதீங்க,
ஹாஸ்பிட்டலில் வரிசை பணத்தை போட்டு கதறாங்க,
கள்ளக்குறிச்சியில் உடனே தான் செத்தாங்க.
கூட சேர்ந்து விவாதம் பண்ணாதீங்க.
ஏன் போல இன்னைக்கு? ஆ அன்னைக்கு அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு.
அவங்க கூட ஏர் ஷோ பார்த்தாங்க.
விமான ஷோல அஞ்சு பேர் செத்தான் இல்லை, போய் பார்த்தீங்களா?
சரி, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் எல்லா எல்லா உயிரும் எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் உயிர் ஒன்றா நினைக்கணும்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போறாரு, போயிட்டாரு போயிட்டார்ல, உடனே திரும்பி போறாரு. இதே கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கல்ல, அன்னைக்கு துணை முதல்வர் எங்கே இருந்தார், இங்கே இருந்தார், ஏன் போல? துபாய் போனவர் உடனே திரும்பி வர முடியுது. இங்கே தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஏன் பக்கத்தில் ஐம்பது கிலோமீட்டர் போறீங்க போக முடியல?
சார், நீங்க ஸ்டாலின் சொல்றீங்க, நாங்க விஜய் கேட்டோம் கூட சொல்ல மாட்டீங்களே அவர் வரலன்ட்டு.
நீங்க இல்ல இல்ல அவர் நான் சொல்லல, அவருக்கு சார் அரசியல் பேச வர்றாரு அனுபவம் இல்லை சார். எந்த இடத்துல எந்த மீட்டிங் தெரியல சார். நீங்க சொல்லி நீங்க சார் நிர்வாகம் சொல்லணும். இங்க அனுமதி கொடுக்கக்கூடாது.
சார் எதுக்குமே வந்து ரஜினி சார் அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. ஆனா இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து ட்விட்டர்ல உடனே ட்விட்டர்ல ஒரு இது போட்டாரு ட்விட்டு ரஜினி சார்.
ம்
சமீபத்தில் கூட ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா
நீங்க ராஜ்
ஆ நான் பேசுங்க. நீங்கள் எதுக்கு குறுக்கில் வரீங்க? பேசுங்கிறாங்கல்ல, நீங்கள் குறுக்கில் வராதீங்க.
சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ரைட்டு, பேசுங்க. நீங்கள் குறுக்கில் வரீங்க?
இல்ல இல்ல நாங்க பேரரசு அண்ணன் தான் எடுக்கிறோம். இப்போ நிர்வாக இயக்குநர் சங்கத்துல இருக்கிறவர்கிட்ட எடுக்கல.
ஆ, நீங்கள் ஏன் குறுக்கில் வரீங்க இப்போ?
நாங்க நாங்க பேரரசு இயக்குனர் பேரரசு கிட்ட தான் நாங்க ஏத்துட்டு இருக்கோம்.
நீங்கள் எதுக்கு குறுக்கில் வரீங்க இப்போ? ஆ,
முடிச்சு முடிச்சு வரேன். ரஜினி சார் நீ ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணலாம் தப்பு. அவர் ராசி. உடனே ட்விட்டரில் நீ போடணும்னா ரஜினி என்ன பண்ணுறாரு? மற்றவங்க குரல் கொடுக்குறாருல, அவர் தி திமுக விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பெர்சனல் பகையாண்டு போ இது பண்ணுவிய. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டும் தப்பு. ஏன் நான் சொல்கிறேன், ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தி அடைறதுக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால் இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகல, எங்கே போய்க்கு நாடு எங்கே போய்க்குன்னு தெரியல.
சம்பவம் அந்த ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துருக்காங்க சார் எல்லாருமே.
எல்லாருமே சார் இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார்.
முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரி.
அன்றைக்கி ஆடியோ ரிலீஸு நான் மேடையில் இருக்கேன். மேடையில் இருக்கும்போது எனக்கு பிஆர் சொல்கிறார் காதில் வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார். அப்போ இருபத்தி ஒம்பது பேர் இறந்தது சொன்ன செய்தி.
அதே திமுக பிரமுகர்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை விழா முடியும் போது அது முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு. அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு, நான் ஆடியோ ரிலீஸ் உட்காந்துருக்கேன், எனக்கு தகவல் வருது இருபத்தொம்பது இறந்துட்டாங்க. அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஜினி சார் வராதா? அது அதை தப்பு சொல்ல முடியாது. உடனே ட்விட்டர் போகிற தப்பு சொல்லக்கூடாது.
Okay sir, thank you sir, thank you.
sir, உங்க சங்கத்துல உங்களை யாரையா கட்டுப்பட்டு இருக்காங்களா? நீங்க ஏதோ ஒரு விஷயம் பேசினா உங்க சங்கத்தை கிட்ட நீங்க பேசணுமா என்ன?
இல்லை இல்லையா?
இல்ல இப்ப வந்து பேசுறாரு, சங்கத்து மூலியம் தான் வந்திருக்காருன்ட்டு.
அவரே விஜய் சார் வந்து அவரு அது
ஏய் உர்ரா டேய்,
Okay sir.
விடுங்க. விஜய் சார் வந்து சினிமா நடிகர், சினிமா சார்பு இருக்கும், அவர் சங்கத்தில் பொறுப்பு இருக்கும், அதிகமாக எதையும் இதாக பேசக்கூடாதுன்னு ஒரு அவங்க
ஓகேண்ணா.
வேணுமா?
சங்கத்தில் பயம் இருக்குது. அதில் நான் பேசிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
Okay sir, thank you sir.
இறந்த ஆத்மாக்கு சாந்திட்டே இறைவனை வேண்டு நன்றி, வணக்கம்.